அப்போது இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா 34 லட்சம் ரூபா தர்றேன்றவர் தரலை. இப்போ என்ன சொல்கிறாருன்னா 12 லட்சம் ரூபா இப்போ கேஷ் இருக்குது, இன்னும் 5 லட்ச ரூபா சாயந்தரம் வரும், நான் வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல போகும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க, வச்சா முழு அமௌண்ட்டை வை, இல்லாட்டி வீட்டை பூட்டிட்டு சாவியை தான் ஏன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக பேசணும்னு நாங்கள் என்ன பண்ணோம், பக்கத்தில் யூசுப் காக்கா வீடு இருந்துச்சு. அங்கே போய் நான் அஸ்லாக்கா முனாஃப் காக்காவை கூப்பிட்டுக்கிட்டு, முனாஃப் காக்கா தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு, அந்த யூசுப் காக்காவும் இடையில வந்தாங்க.
யூசுப் காக்காண்டாரு.
யூசுப் காக்கான்னா அந்த செக்கடி பள்ளியுடைய முத்தவள்ளி, முனாஃப் காக்காவோட ஒன்று மச்சினா ஏதோ ஒரு உறவுக்காரர்.
சரி.
அதை அடுத்து சென்னையில் இது வச்சுருக்கக்கூடிய ஒரு சகோதரர், ட்ராவல்ஸ் வச்சுருக்கக்கூடிய ரசூல், நம்ம லரீப் எல்லாம் உட்காந்து பேசுகிறோம். உண்மை நிலையை பேச போகும்போது இவர்கிட்ட ஸ்டஃப் இல்லை, சொன்னபடி காசை கொடுக்க முடியாத சூழ்நிலை. அப்போவே அஸ்லாக்கா என்ன சொல்கிறாரு, நீ மோசடிக்காரன்டா, சொன்னபடி நடக்கலைடா அப்படின்ட்டு முனாஃபை வந்து ரொம்ப திட்டுறாப்புல. சொன்னபடி நீ காசை தயார் பண்ணாமல் நீ வந்திருக்கிற, உன் தம்பி இதை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாப்புல, இந்த முயற்சியில் வந்து நீ 1% கூட பண்ணலை, உன் தம்பி முயற்சியில் தான் இந்த இவ்வளோ நடந்திருக்கு, அதுக்கு நான் எவ்வளோ ஒத்துழைப்பு தந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி இதை எப்படி கையாளணும்னு நாங்கள் ஆலோசனை பண்ணோம். ஆலோசனை பண்ணிவிட்டு அந்த பார்ட்டி, பாதிக்கப்பட்ட பார்ட்டி இருக்கக்கூடிய முனாஃபாக்கா வீட்டுக்கு போய் அந்த பையன்கள்கிட்ட நம்ம சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்னா, தம்பி உண்மையான நிலையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பாதிக்கப்பட்டு போயிருக்கிறீங்க, இப்போதைக்கு கேஷ் 12 லட்ச ரூபா இருக்குது, அவர் சாயந்தரம் 5 லட்ச ரூபா தர்றேங்கிறாரு, அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் தேதி வாக்களிச்சு போட்டு 34 லட்ச ரூபா தர்றேன்றவர் இப்போ வந்து ஏன்னா 12 லட்ச ரூபா தான் இருக்குது, 5 லட்ச ரூபா தர்றேங்கிறது இதில் நமக்கு உறுதிப்பாடு இல்லை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த 12 லட்ச ரூபா வாங்கிக்கங்க, மற்ற காசுக்கு தவணை அவர் 8ஆம் தேதிங்கிறார், 8ஆம் தேதியை கூட நாங்கள் நம்பலை. ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு டேட் சொல்கிறேன், அவர் 8ஆம் தேதி வசூலிக்கிறாப்புல தந்துரட்டு, நான் கூப்பிட்டு தர்றேன், அப்படி இல்லாத போது நான் சொல்கிற டேட்டுக்குள்ளே உங்களுக்கு வாங்கி தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேச போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி வச்சு நம்புறது, நீங்கள் பொறுப்பெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை பூட்டுவேன் அதை பூட்டுவேன்னு சொல்கிறீங்க, வீடு அவர் பேரில் இருந்தால் அவருடைய சொத்தாக இருந்தால் நீங்கள் செய்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, முழுக்க முழுக்க அவர் பேத்தி பேரில் இருக்குது, அவங்க தாய் தகப்பன் தான் அதுக்கு பொறுப்புதாரி, மைனராக இருக்கிறதுனால தாய் தகப்பன் தான் பொறுப்புதாரி. தகப்பன் கூட, அந்த பிள்ளையுடைய தகப்பன் கூட ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறார் அப்துல் ரசாக். என்ன அவர் இதுக்கு பாத்தியப்பட்டவர், இவர் இங்கே வந்து தங்கி இருக்கிறார் மோ ஓடுண்டு, இவருக்கு உரிமைப்பட்ட இடம் இல்லை, இது ஒரு பெரிய அஃபென்ஸாக போயிடும் உங்களுக்கு, இப்படிலாம் செய்யக்கூடாது, சொல்கிறத கேளுங்கன்ற உடனே இப்படி பேசிக்கிட்டு இருக்க போகும்போது என்ன பண்ணிட்டாப்புல, சமாதானம் பேசிக்கிட்டு இருக்க போகும்போது கிராஸ் கேள்வி கிராஸ் கேள்வி தொடங்க போகும்போது அந்த பையன், ஒரு பையன் குடிச்சிட்டு வந்திருந்தான் நாளைக்கு, அவர் நூறுதீனுடைய மகன், அடிச்சு விட்டான் நம்ம மின்னுக்குவ.
அடித்த உடனே நமக்கு பஞ்சாயத்தார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு சமாதானம் பண்ணி ரெண்டு பேரையும் மத்தியஸ்தம் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோன்னு பண்ணுறோம். நம்ம முன்னாடியே அடிச்சு விட்டானா அப்போ நமக்கு என்ன மரியாதை, கேவலப்படுத்துகிறாப்புல இருக்கிற அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், ஏன் மின்னுக்கவே அடிக்கிறான். அடித்த உடனே நான் என்ன பண்ணுறேன், உடனே நிறுத்தி பஞ்சாயத்தெல்லாம் பேச முடியாது, பஞ்சாயத்தை நீ அவமதிச்சிட்டா என்ன, நீ வந்து போகணுன்னொடனே இதுக்காக அஸ்லம் என்ன பண்ணார், பணம் அந்த 12 லட்சம் ரூபா தயாரிக்கிறதுக்கு உதவியவர் எப்படி இதை சுமூகமாக பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிற ரீதியில் அவர் வந்து சில முயற்சிகள் அந்த ஃபவுசுல், அதாவது முனாஃபுடைய தம்பியோடு சேர்ந்து சில செயல்பாடுகள் ஈடுபட்டு அந்த 12 லட்ச ரூபா பண்ணவருக்கு கோபம் கூடி போச்சு. மனுஷன் அடித்த அடுத்த நிமிஷமே
அடித்த உடனேயுமே அஸ்லம் வந்து சில தகாத வார்த்தைகள் பேசியதாக பொதுத்தளத்திலே வந்துச்சு.
அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. அவர் எல்லா மனுஷனும் ஒரே கேரக்டரில் இருப்பாங்கன்னெலாம் சொல்ல முடியாது, 5 பேரில் அதான் இல்லை.
ம்.
அவர் வாழ்ந்த இது, அவருக்கு வந்த கோபம், அந்த பணத்தை தயாரித்து தர்றதுக்கு உண்டான சிரமப்பட்டதுடைய இது வேகமாகப்பட்டது. மனுஷனுக்கு மனுஷன் வேறு, அதை நம்ம ஆதரிக்கல, அவர் மாற்றிக்கிட்டணும், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. புரியுதா?
எப்படி அவங்க கொலை செஞ்சிருவாங்கன்னு சொன்னாங்களோ அதே வேதனை இவருக்கும் ஏற்பட்டிருக்குங்கிறிய.
ஆ ஆமாம்மா, பாதிக்கப்பட்ட இந்த பணத்தை கொண்டு பாதிக்கப்பட்டவனுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணுன்ட்டு அவன் ஏமாத்தினவனுக்கு எதிராக நின்று நம்ம வாதாடிக்கிட்டு இருக்கான். அவங்க வந்து நம்மளே அவமதிக்கிறாப்புலன்னு போது மனுஷனுக்கு வர்றது தானேங்க.
ம்.
இப்படி தான் கோவம் வரும்னு யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, அந்த சமயத்தில் வர்றது தானே.
ஆமாம்.
அப்படி வந்தது தான், புரியுதா? அது நடந்தது உண்மைதான்.
ம்.
இந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அங்கே பெண்களை வந்து அடுப்படி, சொந்த வீட்டுக்காரங்களை அடுப்படிக்கு அனுப்பிவிட்டு இவங்க ஹாலில் உட்காந்துக்கிட்டு ஊஞ்சாடிக்கிட்டு தகாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு காது கூசும். ஒரு ஒரு முஸ்லீமான உள்ளவங்களுக்கு உண்டான அதபு இல்லை, என்ன மகரத்தை மறந்து இதுங்க இல்லை, குரலை உயர்த்தி பேசுகிறாங்க. நான் காது கூசக்கூடிய அளவு எந்த அளவு கூட்டி கொடுத்துட்டு போடா அது இது அப்படின்லாம் பேசுகிறாங்க. வெளியில் உள்ளவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து கேட்குற அளவுக்கு ரணகலம் பண்ணாங்க. அடித்த உடனே நாங்கள் என்ன பண்ணோம், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு பண்ணி அவங்க சட்ட ரீதியாக சந்திச்சுக்கிட்டோம். நம்ம இதை இனி பேச வேணாம் கொடுக்கல் வாங்கலை பற்றி. அவர் வீட்டுக்கு உரிமைப்பட்டவர் இருக்கிறார்கள் அப்துல் ரஜாக்கை கூப்பிட்டு, தம்பி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, வீட்டில் உள்ளவங்கெல்லாம் காலி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ரீதியில் தான் நம்ம அப்துல் ரஜாக்கை கொண்டுக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்.
நான் இடைமறிக்கிறேன்னு நினைக்காதீங்க.
ஆ
இப்போ நம்ம வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போகும்போது அந்த பஞ்சாயத்துக்குள்ளே உட்காரும்போது நம்ம பொறுப்பேற்றுக்கணுன்னு ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்கள் கேட்பாங்களே, நீங்கள் ஏன் பொறுப்பேற்காமல் போய் பஞ்சாயத்து பேசுனீங்கன்னு குற்றச்சாட்டு கேட்பாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் நம்ம பஞ்சாயத்தாராக போயிருந்தால் தானே தம்பி நீங்கள் வந்து நம்ம இந்த பொறுப்பெல்லாம் ஏற்க முடியும். இது ஏற்கனவே பல சிட்டிங் உட்காந்துருக்குறாங்க.
ம். ஓ.
அடிச்சிட்டாங்கங்கிற நாம் வேறு வேலைக்கு போய்கிட்டு இருந்தவங்க அடிச்சிட்டாங்களேன்ட்டு ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் உள்ளவர் தானே நீங்கள்.
இல்லை, பாதிக்கப்பட்டவங்க 12 லட்சம் தர்றீங்க, மீதி பணத்தை எவ்வளோ எப்போ தர்றீங்கன்னு கேட்பாங்களே, அதுக்காண்ட ஒரு
அதுக்குத்தான் இவர்கிட்ட உத்தரவு வாங்கி நம்ம கால அவகாசம் கேட்டு நம்ம சொல்லுவோங்கிறது நிலையில தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் வெளியே நான் அதையும் நான் பதிஞ்சிருந்தேன், என்னுடைய பதிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நானும் இருந்ததுனால நீங்கள்
நீங்களே அடித்தது எல்லாத்தையும் பார்த்தீங்களா? உங்கள் இதில் கூட கரெக்டாக எழுதிருக்கீங்கள.
ஆமாம், வெளியில் வாங்க பேசிக்கலான்னு நீங்கள் சொன்னீங்க.
நான் சொன்னேன்,
அப்புறம் சில சட்ட திட்டங்களை மேற்கோள் காட்டி நீங்கள் பேசுனது அவரை எதிர்த்தரப்பில் உள்ள பையன் கேட்டாப்புல, ஏன் காக்கா நீங்களே சொல்லி கொடுக்குறீங்க, நீங்கள் சட்டத்தையும் சொல்லி கொடுத்து எங்களை மிரட்டுறீங்களான்னு கேட்குறாப்புல.
பேசினேன். ம் மிரட்ட போகும்போது நான் சொன்னேன், அதாவது ஒரு இலவு வீட்டுக்கு போனால் தாலி இருக்கிறது வந்து கணவன் இறந்துட்டா மனைவி தான் இருக்கணும். என்ன இளவுக்கு வந்தவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், அதை நீங்கள் சொன்னீங்க.
நாம் வந்து சமாதானம் செஞ்சு விடுறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ம்.
அவர் ஒரு அந்தஸ்தில் குடும்பத்தில் இருக்கிறார், தவறு செஞ்சிட்டார், நொடிச்சிட்டார். அதுக்காக அவருடைய அந்தஸ்தையை கண்ணியத்தை குறைக்கக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்துக்கு வந்திருக்கிறோம் நம்ம. என்ன பிரச்சனை பண்ணிவிட்டு அரசியல் பண்ணுறதுக்கு நாம வரல, புரியுதா? அதில் நடந்திருந்தால் இதை வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மனசாட்சியோட உண்மையிலே அல்லாவுக்கு பயந்துருந்தா நான் சொல்கிறதுல ஏதாச்சும் பொய் இருந்துச்சுன்னா அவங்க பொய்ன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அவங்க என்ன சொன்னாலும் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சாப பரிமாணம் எடுத்துக்கிடுவோம், நான் தயார், அதில் எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இதுதான் நம்ம நோக்கமே ஒழிய நம்ம பஞ்சாயத்துக்கிட்டு போகலையே.
ம்.
முனாவுக்கு ஏகம் கேட்டு போனால் கூட நீங்கள் வந்து பேசலாம்.
எந்த இடத்துல வெளியூர் வெளித்தெருவுண்டு ஒரு குற்றச்சாட்டை வருத பொது வெளியில் பேசுகிறாங்களே, சகோதரத்துவம் கெட்டு போச்சோ?
ஆ ஆ எது சகோதரத்தில் மார்க்கப்படி இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், உங்களை கோத்திரங்களாகவும் குடும்பங்களாகவும் ஊராகவும் பிரிச்சிருக்கிறது என்ன, உங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு. உங்களில் யார் சிறந்தவங்க தெரியுமா? இன்னும் அதுக்காக அதாவது உங்களில் சிறந்தவங்க இரையச்சம் உடையவர்கள் தான் சொல்கிறான். இன்னும் அக்கிரமக்கும் இந்தல்லாய் அத்காக்கும்ங்கிறான் அல்லாஹ். புரியுதா? உண்மையிலே இவங்கெல்லாம் முஸ்லீமா களிமா சொன்னவங்களா இருந்தால் இந்த மாதிரி சின்னத்தனமான பேச்சுகள்லாம் இந்த தெருவெல்லாம் பேசுகிறான், ஊரெல்லாம் பேசுகிறான் பாருங்க. இவன் எதுவுமே சமுதாயத்தில் குழப்பம் பண்ணுறது தான் இவன் வேலையாக இருக்கும். அந்த சமுதாய வளர்ச்சிக்கோ மேன்மைக்கோ எதுக்குமே இவன் பாடுபட மாட்டான். இங்கிட்டு கொளுத்தி விடுவான், அங்கிட்டு கொளுத்தி விடுவான், அதில் குளிர் காயக்கூடியவன் தான் இந்த மாதிரி சிறுபுள்ளத்தனமாக சங்கித்தனமான பேச்சு. இந்த பிரித்து பேசுகிறது, பிரித்து ஆள்றதெல்லாம் இதுதான் சங்கித்தனம். இப்போ சொல்கிறாங்கல்ல, வர்ணாசிரமம்னு சொல்லிக்கிட்டு இது சொன்னாங்க சனாதனம். இது சனாதனத்துடைய ஒரு பகுதி தான் இப்படி பேசுகிறவனுவான். இவனு எதுவும் செய்ய மாட்டானுவான். குழு ஊரில் இப்படி பிளவு ஏற்படுத்துறது தான் வேலை.
பாதிக்கப்பட்டவர் சொல்கிறாரு, முனாஃபாக்கா கொடுக்கறதாக இருந்தாலும் இந்த அசுலம் தடுக்கிறாரு, அந்த ஒரு குற்றச்சாட்டு.
ஆ
அசுலமும் ஜமாலையும் தடுக்கிறாங்க, அடிக்க வந்தாங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
ஏங்க ஏங்க அது அவர் அந்த கோபத்தில் அவன் அடித்த பிறகு நடந்த சபையை அவமதிச்சுக்கு அவர் செஞ்ச பேசின பேச்சை தூக்கி வச்சுக்கிட்டுலாம் ஆடக்கூடாது. இந்த 12 லட்ச ரூபா தயாரிக்கிறதுக்கு அவர் உதவுவாராடா? கொடுக்காத ஆகட்டவர் உதவுவாரா? இன்னும் 2 நாளில் அந்த காசையும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அவர் தான்.
ஓ, நம்ம நேற்று கேள்விப்பட்டோம் 12 to 3 சேர்த்து 15 கொடுக்குறதா கேள்வி.
ஆமாம், எல்லாம் கொடுப்போம், நாங்களே கொடுப்போம்.
ஆனால் அவர் சொல்கிறாரு, நாங்கள் கொடுக்கறதுக்கு தான் உள்ளது தான். அந்த எங்கள் முன்னாடி ஆ.
ஆமாம், இதை கெடுத்தது யார் தெரியுமில்ல தம்பி? நீங்கள் தெளிவாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் எந்த நோக்கத்துக்கு போனோம்? முனாஃப் கொடுக்கல் வாங்கலுக்கா போனோம்? வீட்டில் வந்து அராஜகம் பண்ணிக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு பொம்பளை முறை வரம்பு மீறி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை வெளியேற்றிவிட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை அமைதியாக அமைதிப்படுத்துறதுக்காக தான் நாம் ரஜாக கூட்டிக்கிட்டு போனோம். முனாஃபையும் கூட்டிக்கிட்டு போனோம். இவருக்கு குடுக்கல் வாங்கல் இருக்குது சார், இவர் வந்து மாமனார் சார், இவரை வந்து வெளியேற்றணும், இவரை வெளியேற்றி அவர் பிரச்சனையை தீர்த்துக்கிடட்டும்.